நம்ம வாழ்க்கையில ஏன் சிரிக்கிறோம், அழுகிறோம், நமக்கு என்ன நடக்குது, இதை பத்தி ஆன்மீகம் பிளஸ் கொஞ்சம் சயின்ஸை பத்தி நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் வாய் வழியா சொன்ன சில விஷயங்களை சேர்த்து சொல்றேன். கோயில்லாம் வந்துட்டு ஆரம்பிக்கும் போது சாமி சிலைக்கு கீழே வந்துட்டு காப்பர் வைப்பாங்க, அப்புறம் மேலே கலசம் வந்துட்டு காப்பரால ஆகப்பட்டிருக்கும், அப்புறம் உள்ளுக்குள்ள வந்துட்டு நவதானியங்கள் வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வந்துட்டு பெண்கள் வந்துட்டு அந்த 3 நாட்கள்ல வந்துட்டு கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்க? சூரிய வெளிச்சம் அந்த கலசத்துல பட்டு கலசத்துல இருந்து கீழே அந்த சாமி சிலைக்கு அந்த கீழே காப்பர்ல பட்டுச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ள ஒரு ரேஸ் ஒன்று உருவாகும். பெண்களுக்கு அந்த 3 நாட்கள் வந்துட்டு உடம்பு சத்து குறைவா இருக்கும். அந்த நேரத்துல வந்துட்டு அவங்க கோயிலுக்குள்ள வந்தாங்கன்னா அந்த ரேஸ் அவங்க மேல படும்போது ஒரு கொடிய வியாதிகள் வரலாம். தன்னை காப்பாத்துகிறதுக்காக இந்த விஷயத்தை வந்துட்டு தள்ளி வச்சாங்க, கோயிலுக்கு வர வேண்டாம்னு வச்சாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு விஷயம் கோயிலை பத்தி தெரியுங்களா? இதே செட்டப்பை ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி நம்ம வச்சோம் அப்படின்னா இங்கிருந்து நம்ம ஏதாவது வந்துட்டு பேசுறோம் அப்படின்னா ஒரு சில ரேஸ் வந்துட்டு அங்க டிராவல் ஆச்சு, அதுக்கு ஏதாவது ஒரு டிவைஸை வச்சு கண்டுபிடிச்சுதான் இப்படிதான் வந்துட்டு network இன்டர்நெட் ஆயிருக்கலாம் அப்படின்லாம் வந்துட்டு கதைகள் சொல்லுது. நம்ம வாழ்க்கையில ஏன் சிரிக்கிறோம், அழுகிறோம், தொழில், குடும்பம், நம்ம அப்பியரன்ஸ் ஏன் அப்படின்றத கொஞ்சம் பார்க்கலாம். ஆரம்பத்துல சம்பந்தமே இல்லாத ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். முழுசா கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு ஒரு அர்த்தம் தெரியும். அதாவது இந்த பிரபஞ்சத்துல 4 தூசி இருந்துச்சுங்களாமா. 4 தூசிலையும் 4 விதமான கேஸ் இருந்துச்சுங்களாமா. உங்க எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். கலப்படம் இருந்தா அது காற்றுன்னு சொல்லுவாங்க. அதுல ஒன்னை மட்டும் மூக்கில் இருக்கிற காத்துன்னு சொல்லி அந்த ஆக்சிஜனை மட்டும் சுத்தம் பண்ணி எடுத்தோம்னா அந்த பியூரிஃபைக்கு பேரு கேஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய கேஸ் சேர்ந்தாதான் இங்க கலந்துருக்கிறத ஒரு காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப 4 தூசிலையும் 4 விதமான கேஸ் இருந்துச்சுங்களாமா. ஒன்னா சேர்ந்துச்சாமா இங்க சூரியன் பிறந்துச்சுங்களாமா. சூரியன்லேருந்து வெடிச்சு பல கற்கள் வந்துச்சுங்களாமா, பல கிரகங்கள் ஆச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், சூரியன்லேருந்து வெடிச்சு வந்தனால எந்த கிரகமும் வந்துட்டு பிரிஞ்சு போகாது. இது ஒரு அதுல இருந்து வெடிச்சு வந்தனால ஒரு காந்த சக்தி இருக்கு, எல்லாம் ஒன்னாதான் இருக்கும், ஒரு சூரிய குடும்பம் மாட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப சூரியன் நடுவுல இருக்கு, ஒவ்வொரு கல்லும் அப்படியே விழுந்திருக்கு தள்ளி தள்ளி அப்படின்னா உங்க எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். பூமி பாத்தீங்கன்னா நின்ன இடத்துல இருந்து சுத்தி திருப்பி சூரியனை பார்த்துச்சுன்னா 24 மணி நேரம் முடிஞ்சு. அது ஆரம்பிக்கப்பட்ட இடத்துல இருந்து சுத்தி சூரியனை சுற்றி வந்து திருப்பி ஆரம்பிக்கப்பட்ட இடத்துலயே வந்துட்டு முடிஞ்சு அப்படின்னா 365 நாள் ஆச்சு நம்ம கேலண்டர் சொல்லுது, கரெக்டுங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், பூமிக்கு ஜோடியாவே வந்துட்டு நிலா இருக்கும், ரெண்டு ஒட்டியா இருக்கும். பூமி நகர்ந்துச்சுன்னா நிலாவும் நகரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பூமி நின்ன இடத்துல இருந்து சுத்தும் போது வெளியே இருந்துட்டு சூரிய ஒளியோட சில சக்திகள் உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப உங்க எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன், ஏதாவது ஒரு காற்று வேகமா பக்கத்துல வருது, நம்ம கையசைக்கிறோம் அப்படின்னா நம்ம கையிலேருந்து ஒரு சத்தம் ஒன்று வரும். அதே போல பூமி சுத்தும் போது வெளியே இருந்துட்டு ஓம் அப்படின்ற ஒரு சவுண்டு உருவாகுது. ஸோ நம்ம எல்லாத்துக்கும் வந்துட்டு மைண்ட் அப்செட்டா இருந்துச்சுன்னா உங்க எல்லாத்துக்குமே தெரியும், 4 விஷயம் நம்ம மண்டையில ஓடிட்டு இருந்தேன்னா அது ஒரு நிலைப்படுத்துவது, ஒரு விஷயமா கொண்டு வரதுக்கு பேர் தான் தியானம். அந்த ஓம்னு சொன்னீங்கன்னா உங்க பிளட் சர்க்குலேஷன் வந்து எல்லாமே பெர்ஃபெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்துல சொல்லுவாங்க. நமக்கு ஆக்சிஜன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மரம் செடிட்டு இருந்து கிடைக்குதுன்னு சொல்லி சயின்ஸ் சொல்லுவாங்க. ஆனா ஆன்மீகமா என்ன சொல்றாங்கன்னா, நிலா சந்திரன்ல தான் மனிதனுடைய ஒரு ஆக்சிஜன் கிடைக்குது, சனிட்டு இருந்து வந்துட்டு கார்பன் டை ஆக்சைடு கிடைக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு சில விஷயம் புரியறதுக்காக ஒரு உதாரணம். இப்போ நான் வந்துட்டு எங்கள் அம்மாவுக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு வந்துட்டு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். வாய் மூலியமாக, அதாவது சயின்ஸாக ஃபிசிக்ஸாக எடுத்திங்கன்னா நம்ம பேசுகிற ஒரு விஷயம் காற்று மூலியமாக பயணம் பண்ணி தான் ஒருத்தவங்களோட காதில் போய் ஒரு நேனோ செகண்டில் குறைவாக கேட்குன்னு சொல்லுவாங்க. நான் எங்கள் அம்மா கால் பண்ணேன் அப்படின்னு வந்துட்டு சிக்னல் கரெக்டாக டவரில் ரீச் ஆகும். அந்த டவர் காந்தம் போல் ஒரு டவருக்கு போய் எங்கள் அம்மாவுக்கு ஹலோன்னு சொல்லி டக்குன்னு கேட்கும். கரெக்டுங்களா? இதெல்லாமே நம்ம 50 வருஷம் முன்னாடி நம்ப மாட்டோம். இன்னைக்கு நம்ம நம்புறோம் எல்லாமே காற்று மூலியமாக நடக்குது அப்படிங்கும்போது. ஒரு மனிதனுடைய உயிர் போக போகுது அப்படின்னா அவன் ஒருத்தனுடைய அந்த ஆக்சிஜனை நிலா நிப்பாட்டிடும் சந்திரன், அவன் ஒருத்தனுடைய அந்த கார்பன் டை ஆக்சைடை அந்த சனி நிப்பாட்டிடும். இப்படிதான் உடம்பு பிரியும்னு சொல்லிட்டு ஒரு முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்துல நான் ஒரு கடவுள், இப்போ நான் ஒரு ஆத்மாவை படைக்கிறேன், அதுக்கு முன்னாடி ஜென்மமே கிடையாது, புதுசாக நான் படைக்கிறேன். அதுக்கு நான் சொல்றேன், உனக்கு நான் சுதந்திரம் தரேன், நீ பூலோகத்தில் போய் ஒரு மனிதனா வாழு அப்படின்னு சொல்றேன். அந்த ஆத்மா கேட்குது, சுதந்திரம்னா என்ன அப்படிங்கும்போது நான் சொல்றேன், கடவுளாகி நான் நீ நல்லது பண்ண போதும் கெட்டது பண்ண போதும் என்னுடைய சக்தி வச்சு நான் உன்னை தடுக்க மாட்டேன், நீ நீயா வாழ உனக்கு நான் அனுமதிக்கிறேன் அப்படின்னு. அந்த ஆத்மாவும் மனித உருவம் எடுத்து பிறந்துருது. அதுக்கு ஒரு 16 வயசு வரும்போது ஆணோ பெண்ணோ அந்த 16 வயசுல பார்த்தீங்கன்னா வந்துட்டு உடம்புல நடக்கிற அந்த மாதிரி சில மாற்றத்தினால அது என்ன பண்ணுதுன்னா, ஒரு ஆணா இருந்தால் பெண்ணோட தவறாக நடந்துக்குது, அது நிறைய பேர் தவறாக நடந்துக்குது, அதுக்காக பல கொலைகள் பண்ணிடுது, பல பாவங்கள் பண்ணிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது கடவுளாகி என் கையில் வருது. நான் கேள்வி கேட்குறேன், நீ பண்ணதெல்லாம் தப்பு தானே, ஏன்னா உனக்கு நான் சுதந்திரம் கொடுத்தேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க அதையே கரெக்டாக நல்ல விதமாக பயன்படுத்திக்கணும். ஒன்னால இங்கே பல பெண்கள் சம்பாதிக்க தெரியாம தவறான தொழிலுக்கு போயிட்டாங்க. அந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா போதுமான அறிவு படிப்பு இல்லாதனால அதுவும் தப்பாக போயிருச்சு. இப்போ ஒன்னால பல பேர் இருந்துட்டு இங்கே மன உளைச்சல் இருக்காங்க, பல பேர்த்த நீ கொண்டிருக்க. ரோட்ல ஒருத்தன் நல்லவன் நடந்து போயிட்டு இருக்கான், நீ கத்தி எடுத்து குத்திட்ட, நல்லவன் சேர்த்துட்டா கெட்டவன் நீ 100 வயசு வாழ்ந்துட்டு வர, நீ பண்ணது எல்லாமே வந்துட்டு ஒரு மாயாஜால புத்தகத்துல இடம் பெற்றிருக்கு, நீ என்னென்ன பண்ணேன்றத அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அது நான் இந்த கதையில நான் சொல்றேன். அப்ப என்ன ஆகும்னா, நானே சொல்றேன், அடுத்த ஜென்மனும் நெடு, யார் யாருக்கெல்லாம் நீ என்னென்ன பண்ணியோ அதை நீயும் அனுபவி. அந்த தண்டனை காலம் முடிஞ்ச உடனே நீ வந்துட்டு உன்னுடைய சுதந்திர வாழ்க்கையை ஆரம்பி. அப்ப நீ புது தொழில் ஆரம்பிச்சாலோ இல்ல நீ யாரையாவது கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி ஒரு நல்ல விதமா அணுகுமுறை பண்ணாலோ உனக்கு நிச்சயமா நல்லது நடக்கும், உனக்கு நான் அந்த சுதந்திரத்தை வழங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்களாலும் கேள்விப்பட்டிருக்கீங்க, நேற்றுக்கு நம்ம என்ன பண்ணமோ அதனுடைய பலன் தான் நம்ம இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன பண்றோமோ அந்த பலன் நாளைக்கு அனுபவிப்போம். எல்லாமே நம்ம கையில தான் இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம ஹிந்து மதத்துல ஆயக்கலை 64ன்னு சொல்லுவாங்க. அது மேக்ஸ் போறது ஒரு கலை, அப்புறம் ஜாதகன்றது ஒரு கலை, அப்புறம் பெண்கள் மேக்கப் போறது ஒரு கலை, அப்புறம் 52வது கலை பரகாய பிரவேசம், கடந்த காலம் எதிர்காலம் நிகழ்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் விஷயங்களை பார்த்துட்டு வரக்கூடியவர் கோரக்கர் சித்தர், இதை அதை கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஆயக்கலை 64மே வந்துட்டு ஒரு மனிதனுடைய சாதாரண விஷயத்தை விட கொஞ்சம் சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜாதகம் இன்னைக்கு சரியா பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிடர் இங்க அதிகமா கிடையாது. எல்லாரும் சாமி பேரை சொல்றாங்க, ருத்ராட்சம் போடுறாங்க, ஆனா எல்லாருமே வந்துட்டு சரியா பார்க்கறது கிடையாது. யாரும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஜாதகத்தை புரியறதுக்காக ஒரு சில விஷயம் சொல்றேங்க. இப்ப பள்ளிக்கூடத்துல முதல் ரேங்க், ரெண்டாவது ரேங்க், மூணாவது ரேங்க் மாதிரி முதல் ரேங்க்ல பிறக்கிற மனிதர்கள் பாத்தீங்க அப்படின்னா, முதல் ரேங்க் தான் உயர்ந்த ரேங்க், அதுல பிறக்கிற மனிதர்கள் 100க்கு 50% பாவம் 50% புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. முதல் ரேங்க்ல பிறக்கிறவங்களே பாத்தீங்கன்னா வந்துட்டு 50% பாவம் 50% புண்ணியம், ஏதோ அதுக்கு உண்டான பலனை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ரெண்டாவது ரேங்க் பாத்தீங்கன்னா 75% பாவம் பண்ணியிருப்பாங்க, 25% புண்ணியம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி மூணாவது பார்த்தீங்கன்னா 90% பாவம் பண்ணியிருப்பாங்க, 10% புண்ணியம் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. கடவுள் கருணை உள்ளவங்கன்னு சொல்லுவாங்க. இங்க நொண்டி, கண்ணு தெரியாதவன், பேச முடியாதவன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவன் பண்ண பாவத்தினால இந்த ஜென்மத்தில் இப்படி பிறந்ததா வந்துட்டு ஆன்மீகம் சொல்லுது. இந்த பூமியில மொத்தம் 4 யுகம் வாழ்ந்ததா சொல்றாங்க. ஒவ்வொரு யுகமும் கேலண்டர் படி 2 லட்சம் வருஷம் வாழும்னு சொல்லுவாங்க. அதோட பேர் பார்த்தீங்கன்னா சத்தியுகா, தேத்ராயுகா, துவாபரகா, கலியுகா. சத்தியுகால பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஒரு நெருப்புக்கு இன்னொரு நெருப்பு பிறந்ததா சொல்லுவாங்க. அதுல வந்துட்டு தீட்டு கிடையாது, சுத்தமா வாழ்ந்ததா சொல்லுவாங்க. 4க்கு கணக்கு வச்சோம்னா 4மே உண்மையா இருந்தனால இங்க கடவுள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பக்கத்துல இருப்பாரு, அங்க இருப்பாரு, நம்ம போய் பார்க்கலாம், அவரு நம்மள வந்து பார்க்கலாம். இங்க ராஜா, ராணி, மந்திரி இந்த மாதிரி யாருமே கிடையாது. எல்லாருமே இங்க சமமா வாழ்ந்தோம். யாரு உயர்ந்தது தாழ்ந்துன்னு எதுவுமே கிடையாதுங்க. நம்ம இந்த யுகத்துல 2 லட்சம் வருஷம் முடிஞ்சு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். பூமியில வாழ்ற எல்லாத்துக்குமே வந்துட்டு பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு ஒன்று இருக்கும். அந்த 2 லட்சம் ஆண்டுகள் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தேத்ராயுகா. இதுல 4ல 3 உண்மை, 1 பொய் கடவுள் சொல்றாங்க. இப்படியே நீங்க இருந்தீங்கன்னா போக போக வந்துட்டு ரொம்ப மோசமா போயிருவீங்க. ஏன்னா கடவுளாகி நான் உனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கேன், அதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்கன்ற மாதிரி சொல்றாரு. மூணாவது பாத்தீங்கன்னா துவாபரயுகா. இதுல 4ல 2 உண்மை 2 பொய். இதுல பாத்தீங்கன்னா பகவத்கீதை படி கிருஷ்ணர் பிறக்கிறதாகவும், எதிரில் கெட்டவங்களோட அதுல பாத்தீங்கன்னா வந்துட்டு தர்மத்துக்காக நிலைநிறுத்தினதாகவும், இதுல பல பேர் சொல்றாங்க. வாய் வழியா சொன்ன ஒரு விஷயங்கள்ல இயேசு, சித்தர் எல்லாரும் வந்துட்டு போனாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இங்க சக்தி அப்படின்றது ஒண்ணுதான், அதுல மதமா பிரிக்கப்பட்டுச்சு. உதாரணத்துக்கு 3 மனிதர்கள் இருந்தாங்களாமா, 3 பேருமே வந்துட்டு அமைதியை தேடி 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 ஒரு ஞானம் கிடைச்சதுங்களாமா. அவங்களால மக்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைச்சதுங்களாமா. அதனால என்ன ஆச்சுன்னா ஒவ்வொருத்தங்க ஒவ்வொருத்தரை பின்பற்றினாங்க. ஒருத்தர் இயேசு, சிவன், அல்லா அந்த மாதிரி சொன்னாங்க. அதுல அல்லான்றவர் சொல்ற எனக்கு இந்த உருவமே கிடையாது, நான் சொல்றது எல்லாமே புரியிருக்காக ஒரு கற்பனை கதை. ஆனா இதுல விஷயம் நான் என்ன சொல்ல வரேன், சக்தின்றது இங்க ஒண்ணுதான், கரெக்டுங்களா? ஏன்னா இங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் கண்டுபிடிச்ச E equal to mc square formula தெரியும் நினைக்கிறேன். எனர்ஜி ஈக்குவல் டு ஒரு சில விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் அவர் சொல்ற விஷயம் என்னங்க, ஆக்சுவலா 2 இரும்பு பாத்திரம் எடுத்துக்கிறோம், நடுவில் பைப் மாதிரி வச்சுக்கிறோம், மேலே மூடி வச்சுறோம், ஒரு பக்கம் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிடுறோம். நம்ம வந்துட்டு ஒரு பக்கம் சூடு பண்ணாவே இன்னொரு பக்கம் அந்த 1 லிட்டர்ல இருக்கிற அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆவியாக மாறி அந்த பைப்பில் பயணம் பண்ணி இன்னொரு பக்கம் திருப்பி தண்ணியாகவே மாறிடுது. ஸோ இங்கே எனர்ஜி அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் போய் வேற ஷேப்ல இருக்காம, நான் ஏன் எனர்ஜியை சொல்றேன், எனர்ஜிக்கு தமிழ்ல ஆற்றல், அதை சக்தின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படி பார்த்தா இங்கே நம்ம வந்துட்டு தண்ணியிலேருந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் எடுக்கிறோம், அந்த மாதிரி நிறைய விஷயத்துலேருந்து நிறைய விஷயங்கள் எடுக்கணும். அப்படி பார்த்தா சக்தின்றது எல்லா இடத்துலையும் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா கடவுள் இங்கே தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார். நான் சொன்ன விஷயங்கள் முன்னோர்கள் வாய் வழியா சொன்ன விஷயங்கள். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமா சயின்ஸ் நான் சொன்னேன். ஆனா ஒண்ணுங்க, சான்ஸ்கிரிட் லாங்குவேஜ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவத பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாமஹம். இதுக்கு தமிழ் என்ன அர்த்தம்னா, அதர்மம் தலைவிரிச்சு ஆடும் போதெல்லாம் இப்பூமியில் கடவுளாகி நான் மனித தேகமாய் பிறப்பேன், அதர்மைகளை இப்பூமியில் நான் மண்ணில் விழச் செய்வேன். ஒவ்வொரு யுகமும் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பகவத்கீதையில சொல்லுவாங்க. விஷயம் என்னன்னா, இங்க தப்பு பண்றவங்களா திறமசாலியா பேச்சுலி எல்லாத்தையும் கரெக்டா கொண்டு வந்தாலும் நிச்சயமா இங்க நல்லதுதான் ஜெயிக்கும்.